கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, உங்கள் வெட்டு வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந் சந்தோஷப்படுவீர்கள். எவ்வளோ அழகா சொல்றார். இந்த இந்த தேசத்தில் ரெட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ரெண்டு முறை சொல்லியிருக்கிறார். ஒன்று, ரெட்டிப்பான பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். ரெண்டு, ரெட்டிப்பான சுதந்திரம். நல்லா புரிஞ்சுடுங்க. இதுவரையிலும் உங்க நீங்க வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு இருந்திருக்கலாம். பலன் ரெண்டு இருக்குங்க. எப்படி யோபு தன் சிநேகிதருக்காக அவன் வேண்டுதல் செய்தது போது அவனுடைய பலன் எப்படி டபுள் டபுளா இழந்து போனதெல்லாம் ரெண்டாய் வந்து பார்த்தீங்களா? அதே போல இதுவரையிலும் நீங்க வெட்கப்பட்ட இடத்துல எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் ரெட்டிப்பாய் உங்களை தேடி வரும், மாற்றம் இல்லை. அதே போல அடுத்தால சொல்ற ரெட்டிப்பான சுதந்திரம், இது ரொம்ப எக்ஸலண்ட். நான் சொல்றேன், இதுவரையிலும் உங்க ப்ராப்பர்ட்டியில சில இஷ்யூஸ் இருக்கலாம், உங்க உங்களை ரெகக்னைஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம், அல்லது உங்க பிள்ளைகள் உங்களை ஏன்னு பார்க்காம இருந்திருக்கலாம், அல்லது உங்க பெற்றோர் உங்களை புறக்கணித்திருக்கலாம், அலுவலகத்தில் ஒரு புறக்கணிப்பு. நான் சொல்றேன், ரெட்டிப்பான சுதந்திரத்தை, அதாவது வேலையில ஒரு ஸ்டெபிள் இல்லாமல் பெர்மனன்ட் ரோல் இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆண்டவர் சொல்றார், சுதந்திர வீதம் ரெட்டிப்பாக ஒரு சம்பளத்தோடு ஒரு பெர்மனண்டா கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். அப்படி ரெட்டிப்பா நம்பிக்கையுடைய அறைகளே, அழகா சகரியால சொல்றார்ல, அறை அரண்களே, நீங்க நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், நம்பிக்கையோடு அரணுக்குள்ள வாங்க, வீட்டுக்கு வா, நீ ரெட்டிப்பான நன்மை உனக்கு தருவேன், அது இன்னைக்கு தருவேன். இன்னைக்கு இந்த கேட்கிற உங்களுக்கு இன்னைக்கு கேட்கிற இன்னைக்கு ரெட்டிப்பான நன்மை இருக்கு. ஏன்னா அன்னாளுக்கு ரெட்டிப்பான பங்கை கொடுத்தது போல ஆண்டவர் உங்களுக்கு ரெட்டிப்பான பங்கை கொடுக்க போகிறார். ஆவியின் வரம் எலிசா கேட்டார் பாருங்க, ஆண்டவரே ரெட்டிப்பாய் வேணும். அநேகர் பரிசுத்தாவிக்கா ஜெபம் பண்ணியிருப்பீங்க, அல்லது கர்த்தரோடு நெருக்கமா இல்லையேன்னு நான் சொல்றேன். எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு டபுள் கிருபை. போற இடத்துல எல்லாம் எனக்கு சரியா பேச வரல, என் வாய் கொன்ன வாயா இருக்கு, எதுனாலும் சரி, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பான பலனை உங்களுக்கு கட்டளையிடுவார் என்று வாழ்த்துகிறேன். வாங்குங்க, ரெண்டா டபுளா எதெல்லாம் இழந்தீங்களோ டபுள் டபுளாய் பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால் தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நல்லவரும் நன்மை செய்கிற கர்த்தருமாய் இருக்கிறீர். ஆண்டவரே, ரெட்டிப்பான சுதந்திரம், ரெட்டிப்பான பலன், ஆண்டவரே ரெட்டிப்பான பங்கு எல்லாவற்றையும் பெற்று அனுபவிக்க கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.